ஜலநாதன் அவர்கள் தருகின்ற நற்சிந்தனை கேட்போம்.
அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கள், உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். ஐயோ எனும் தலைப்பிலும் சீச்சி சிறிய செய்கை செய்தான் எனும் தலைப்பிலும் உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஐயோ இது தலைப்பு. பொதுவாக ஐயோன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயோன்னு நம்மை நாமே அறியாமல் பல இடங்களில் பேசிக்கொண்டுதான் வருகிறோம். ஐயோ என்ற சொல் பொருளற்றது போல் இருந்தாலும் பொருள் பொதிந்த பல அர்த்தங்களை உள்ளடக்கிய சொல்லாகும். இலக்கியத்தில் ஐயோ என்ற சொல் உரைநடைகளில், செய்யுள்களில், இன்ன பிறவற்றில் பயன்படுத்துவதை பொறுத்து பொருள் தரும். பொருள் தரும் சொல்லாக ஐயோ என்ற சொல் விளங்கும். மகாகவி பாரதியார் புதிய கோணங்கியில் குடுகுடுப்பைக்காரன் பாடுவதாக கூறுகிறார். குடு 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 குடு, நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது என தொடங்கும் பாடலில் படித்தவன் சூதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான். படித்தவன் சூதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான். படிச்சிருந்தும் தான் செய்வது தப்பென்றும் அறிந்திருந்தும் உணர்ந்திருந்தும் சூதுத்தனமும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் போவான். எப்படி போவான்? ஐயோன்னு போவான். போவான் என்ற சொல்லை மூன்று தடை சொல்வது உறுதியாக அழிந்து போவான். பொதுவாக உறுதிபட சொல்லுகின்ற சொற்களை மூன்று தடை சொல்வது வழக்கம். அந்த கோணத்தில்தான் மகாகவி பாரதியார் சொல்லியிருக்கக்கூடும். இங்கே போவான் போவான் ஐயோன்னு போவான். இங்கே ஐயோ என்ற சொல்லை பல பொருளை உணர்த்தும் பொருளாக படிப்பவர்களிடையே மனதில் பதிக்க அழிந்து போவான், காணாமல் போவான், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் என்ற அமைப்பில்தான் மகாகவி பாரதியார் ஐயோ என்ற சொல்லை அங்கே பயன்படுத்துகிறார். படித்தவன் சூதும் பாவம் பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று அழுத்தம் திருத்தமாக படித்தவன் சூதும் பாவம் பண்ணினால் பாதிக்கும் விளைவை ஐயோ என்று சொல்லியிருக்கிறார் மகாகவி பாரதியார். ராமாயணத்தில் கம்பர் கூறுகிறார், வெய்யோன் ஒளி தன் மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாலொடும் இளையானொடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஓர் அழிய அழகுடையான். மீண்டும் அந்த பாடலை கூறுகிறேன். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாலோடும் இளையானோடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழிய அழகுடையான். பாடலின் முற்பகுதியில் ராமனை ஒரு சில வார்த்தைகளால் மட்டுமே வர்ணித்துவிட்டு சீதையையும் லட்சுமணனையும் உதாரணமாக பொய்யோ வேணும் இடையாளோடும் இளையானோடும் போனான் என வர்ணித்த கம்பர் பாடலின் பிற்பகுதியில் ராமனை வர்ணிக்கிறார். முதலில் ராமனை கூறுகிறார், மையோ கருமையோ, கரும நிறம் சுயமாக ஒளிராது, ஆனால் ராமனோ சுயமாக சிந்திக்கக்கூடியவன், ஆதலால் கரும நிறத்துடன் ஒப்பிட முடியாது. அடுத்து மரகதமோ, மரகதம் பச்சை நிறம், பச்சை நிறமாக ஒளிரக்கூடாது, ஆனால் விலையோ அதிகம், எல்லோராலும் வாங்க முடியாது, எல்லோராலும் நெருங்குகின்ற குணம் படைத்தவன் ராமன், எனவே அதுவும் பொருந்தாது. அடுத்து மறிகடலோ, கடல் உப்பு, உப்பு உவர்க்கும், உப்பு எல்லா நேரத்திலையும் பயன்படுத்த முடியாது. மேலும் ராமன் இனிமையானவனாயிற்றே. மறிகடலோ, கடல் தேடிப்போய் உதவி செய்யாது, ராமனோ நாடிப்போய் நலம் செய்பவன், ஆகவே கடலையும் இணையாக சொல்ல முடியாது. இப்படி அறிவியல் சிந்தனையோடு ஆய்ந்த கம்பர் ராமனின் வடிவழகை அழியா அழகுடையது, அதை நான் எவ்வாறு வர்ணிப்பேன் என்று வியந்து வியப்பும் பொருளை உணர்த்தும் விதமாக ஐயோ இவன் வடிவென்பதொரு அழியா அழகுடையான் என ஐயோ என்ற சொல்லை மங்களமாக மங்களத்தை உணர்த்தும் விதமாக கம்பர் கூறுகிறார். எந்த ஒரு சொல்லும் சொல்லும் விதத்திலும் செய்யுள் இன்ன பிறவற்றில் அமைப்பதை பொறுத்தும் அமைகிறது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். நல்லனவற்றை படைப்பவனாக சொற்களை அமைத்தல் என்றென்றும் நலம் பயக்கும். அடுத்ததாக சீச்சி சிறியர் செய்கை செய்தான் எனும் தலைப்பினை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மகாகவி பாரதியார் பாஞ்சாலி சபதத்தில் சூதாடும் நிகழ்வை கூறுகிறார். துரியோதனின் உள்ளிட்ட கௌரவர்களின் சார்பாக சகுனி ஒரு பக்கமும், பஞ்சபாண்டவர்களில் தருமன் இன்னொரு பக்கமும் பொழுதுபோக்காக தாயம் ஆடுகிறார்கள். துவங்கப்பட்ட தாயம் ஆடுதல், அதாவது சூதாடுதல், மெல்ல மெல்ல பொருள்களை வைத்து ஆடத் தொடங்கப்பட்டது. இப்படி தொடங்கிய ஆட்டத்தில் ஒவ்வொன்றாக இழந்து கொண்டே வந்த தருமன் இறுதியில் பாஞ்சாலியும் சூதில் வைத்து இழந்தான். இதனை பாரதியார் கூறுகிறார். கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலும், வாயில் காத்து நிற்போன் வீட்டை வைத்திழத்தல் போலும், ஆயிரங்களான நீதியவை உணர்ந்த தருமன் தேயம் வைத்திழந்தான், சீச்சி சிறியர் செய்கை செய்தான். மீண்டும் அந்த பாடலை கூறுகிறேன். கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலும், வாயில் காத்து நிற்போன் வீட்டை வைத்திழத்தல் போலும், ஆயிரங்களான நீதியவை உணர்ந்த தருமன் தேயம் வைத்திழந்தான், சீச்சி சிறியர் செய்கை செய்தான். கோயில் பூசை செய்வோர் அன்றாடம் பூசை செய்கின்ற அந்த சிலையை விற்பது போலவும், வாயில் காத்து நிற்போன் வீட்டை பாதுகாக்க வேண்டியவனே வீட்டை விற்பது போலும் இருக்கின்றது இந்த செயல். ஆயிரங்களான நீதியவை உணர்ந்த, ஆயிரம் நீதி நியாயம் தர்மம் இன்ன பிறவற்றை உணர்ந்த தருமன் தேயம் ஆடி வைத்திருந்தான் என சொல்லிக்கொண்டே வந்த பாரதியார், இப்படியுள்ள தருமனை, சிறுமித்தனமாக நடந்த தருமனை, நியாய தர்மங்களை உணர்ந்த தருமனை, சூதில் ஈடுபட்டு இழக்கக்கூடாதெல்லாம் இழந்ததால் தருமனை சீச்சி சிறியர் செய்கை செய்தான். சீச்சி என்ற சொல் சிறுமித்தனமான செயலால் தருமனை பாரதியார் இவ்வாறு கூறுகிறார். உயர்ந்த குணமுடையோர் தவறியும் நல்ல செயலை செய்து கொண்டு வருகின்ற அவர்கள் தவறியும் தவறிவிட்டால் சிறுமித்தனமாக நடந்துவிட்டால் சிறியவராக கருதப்படுவார்கள் என கூறி இவ்வுரையை நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு ஜெர்மனி தமிழர் வானொலிக்கும் வாய்மொழி கேட்ட நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அற்புதமான சிந்தனைகளோடு இணைந்திருந்தார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலியில் காலை கதம்பம்.